Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, டுவெல்த்து ஃபிசிக்ஸில் யூனிட், அதாவது அலகு ரெண்டு, அதாவது அலகு ஆறு, புக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் வால்யூம் டூ. ஓகேவா? வால்யூம் டூவில் ஆறாவது படத்தில் ஒளியியல். ஓகேவா? ஒளியியல் தொகுதி ரெண்டாவது புத்தகம் தொகுதி ரெண்டு, ஒளியியலில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒளியியல் பாடத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒளியியல் அலகு ஆறு, பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க அஞ்சு லெசனுக்குமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், உங்களுக்கு கார்டுலையுமே வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக பத்து பத்து லெசனுக்குமான வீடியோஸுமே போட்டிருக்கோம், எல்லாத்தையுமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எல்லா விடத்துலையும் சொல்கிற மாதிரி தான், ஒரு காலம் இருண்ட இருண்டதாக இருப்பதற்கு ஒளி வீச மறுப்பது காரணம் அல்ல, மக்கள் காண மறுப்பதே காரணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் ஆல்பர்ட் மிக்சர்ஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம். நம்ம எல்லா இதுலுமே சொல்கிற மாதிரி தான், அறிமுகம் ஃபுல்லாக படிங்க. உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிஞ்சிட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அறிமுகம் படிச்சிங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் கதிர் ஒளினா என்ன, எதிரொலிப்பு அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் டூ மார்க்காக படிங்க. ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, படுகதிர் எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. படுகதிர் கோணம், இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸு டூ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து எதிரொலிப்பு ஏற்பு ஏற்படும் விலகு கோணம், ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் விலகு கோணம் அப்படின்னா என்னென்னு படிங்க. டூ மார்க்ஸ்க்கு வந்து கூட படித்து வச்சிங்க, உங்களுக்கு இதுவாக இருக்கும். சமதள ஆடியும் பிம்பம் தோன்றுதல், இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து சமதள ஆடியில் பிம்பம் ப பிம்பம் தோன்றுதலின் பண்பு. சமதள ஆடியின் பிம்பம் தோன்றும் சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் பண்பு அது எப்படி இருக்கும் அப்படின்றத படிச்சுக்கங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸு அட்டவணை ஆறு புள்ளி ஒன்று, பொருள் மற்றும் பிம்பங்களின் தன்மைக்கான நிபந்தனைகள், இதை படிச்சுக்கங்க. மெய்பிம்பம், மாயபிம்பம், பொய் பிம்பம், மாய பிம்பம் அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் படிச்சுக்கங்க. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்கள். ஸோ நம்ம நிறையா இதுக்கு முன்னாடி அஞ்சு யூனிட்டுக்குமே போட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் படிச்சுக்கோங்க. படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து கோளக ஆடி அதுனா என்ன, ஏன்னா ஒளியியலில் வந்து கண்ணாடி பற்றி தான் நம்ம நிறையா கொடுத்துருப்பாங்க. அண்மை அச்சு கதிர் ஒளி வீச்சு, இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு எதெல்லாம் கொஞ்சம் தோணுதோ அதெல்லாம் படிங்க. நாமே இம்பார்ட்டன்ட் வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் சொல்கிறேன். ஆடி சமன்பாடு, இது அடிக்கடி வரும். ஆடி சமன்பாடு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்த கோளக ஆடிகளில் ஏற்படும் பக்கவாட்டு உட்பெருவாக்கம். ஸோ இதெல்லாம் பாருங்கள்.
நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இந்த குறிப்புமே படிச்சிங்க, மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்பு படிச்சிங்க. Next very very important question, ஒளியின் வேகம். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒளியின் வேகம் இந்த கொஸ்டின் படிச்சிங்க. அடுத்து அதாவது ஒளியின் வேகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃபில் இருக்கும், அதை படிச்சிங்க. ஒளி வேகத்தை கண்டறிவதற்கான ஃபியூசியஸ் முறை, ஃபியூஸ் ஃபியூசி முறை பியூசி முறை இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இது வரும். ஸோ அதனால் அதை பார்த்துக்குங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும், இந்த சமன்பாடு போடணும், இந்த குறிப்பு படிங்க, உங்களுக்கு கொஞ்சம் புரியும். அடுத்து வெவ்வேறு ஊடகங்களின் வழியே ஒளியின் வேகம், இது கொஞ்சம் தான் இருக்கும், இதை தியரிட்டிக்கலாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது ஒளி விலகல் எண், இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். ஒளி விலகல் எண்ணுக்கும் அப்படியே கீழே இந்த சம்மு கேட்பாங்க, இந்த சம்முமே பார்க்கணும். ஒளி விலகல் எண்ணா என்னன்னு எழுதிட்டு இது மட்டும் இந்த ஒளி விலகல் எண் அப்படின்னா என்னன்னு மட்டும் கேட்டாங்கன்னா த்ரீ மார்க்கில் வரும். இந்த சம்மு சேர்த்து கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. ஸோ இந்த சம்முமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ அதனால் இந்த சம்முமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் பார்த்துங்க, வெவ்வேறு ஊடகங்களையும் ஒளி விலகல் எண் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க. வெற்றிடம், காற்று, கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒளி பாதை அப்படின்னா என்னென்னு ஒரு டூ மார்க்காக படிச்சுக்கோங்க. டூ மார்க்காக த்ரீ மார்க்கில் கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒளி விலக்கல், ஒளி விலக்கல்ல வந்து லென்ஸ் விதி லென்ஸ் விதிப்படி லென்ஸ் விதி படிச்சுக்கங்க. ஒளி விலக்கல்ல எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த லென்ஸ் விதிப்படி இந்த சமன்பாடெலாம் இந்தாண்ட கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் போட்டு பாருங்கள், இந்த இதுவுமே படிச்சுங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின், மீளும் கொள்கை மீளா கொள்கை, ஒளி விலகலின் பண்புகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத பாருங்கள், இந்த கொஷின் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மீள் மீளும் கொள்கை, மீளும் கொள்கை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மீளும் கொள்கை அப்படின்னா இப்போ ஒரு பலூன் இருக்குது, அதை நம்ம காற்று ஊதுறோம் அப்படின்னா அந்த காற்று திரும்ப நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது பழைய நிலைமைக்கு வந்துடும். அந்த மீளும் கொள்கை. மீளா கொள்கை அப்படின்னா திரும்ப அந்த பழைய நிலைமைக்கு வராது, அதை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த இதை இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத இதை படிச்சுக்கோங்க. ஒப்புமை விலகல் எண், தோற்ற ஆழம், ஸோ இதெல்லாம் தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வேணும்னா டூ மார்க் அளவு கூட படிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா, அந்த பாக்ஸ் பார்த்துங்க. அந்த பாக்ஸ் பார்த்துட்டு முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ அதை படிச்சுங்க. அதிலே கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னா பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கன்னா மாறா வெளிப்படுகிற ஒரு ஒளி அப்படின்ற இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இம்பார்ட்டன்ட்டு இந்த இடத்துல. அதிலிருந்து என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பாருங்கள்.
லென்ஸ் சாரளம் என்று பெயர்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா? இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இது வந்து ஒரு த்ரீ மார்க்கா டூ மார்க்கில் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஓ அடுத்து வந்து ஒளி ஆர ஒளியூட்டல் சார லென்ஸ், இதை பற்றி தான் இப்போ பார்த்தோம். அதுதான் அந்த டூ மார்க்கு. ஸோ அது ஃபுல்லாக படிங்க, ஃபுல்லாமே கூட படிங்க. எஸ், ஃபுல்லாமே படிங்க. ஏன்னா நெக்ஸ்ட் பேஜ்லையுமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இந்த படம் வரையணும், சமன்பாடெலாம் போட்டிங்கன்னா இது ஃபைவ் மார்க்ஸுமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்திங்க. அடுத்து வந்து ஒளி இழைப்பின் ஏற்றுக்கோணம், இதுவுமே ஒரு five mark question, very very important question. இந்த ஒளி ஒளி இழைப்பின் ஏற்றுக்கோணம் ஒரு important five mark question. So இதை படிச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் படித்தா ஈஸியாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் பேஜில் நம்மளுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடற்குழாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு ஆறு புள்ளி பதினொன்று ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு, லென்ஸ் சமன்பாடு. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இருக்குது. லென்ஸ் குவிய லென்ஸ் மற்றும் முதன்மை மற்றும் இரண்டாம் குவிய புள்ளிகள், இது வந்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க அதை படித்து. நெக்ஸ்ட் வந்து முதன்மை குழி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுங்க. லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு மற்றும் லென்ஸ் சமன்பாடு, இது very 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 important five mark question. நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் இதை நான் பார்த்துருக்கேன். ஸோ பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இது இருக்குது. முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. லென்ஸ் மெ மெல்லிய லென்ஸ் பக்கவாட்டு உருப்பெருக்கம், இதுவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு இது கேமரா கொடுத்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. ஓகேவா? சிந்தனை துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க, இதையுமே படிங்க, சிந்திக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து very very important question page number நாற்பத்தி ஒன்றில் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த முப்பட்டகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க. முப்பட்டகம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், very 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 important five mark question. So இப்போ சிக்ஸ்த்து லெசன்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. ஸோ இது பார்த்துங்க, முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து சிறும திசை மாற்று கோணம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்குங்க. முப்பட்டகம் ஒளிவிலகல் எண், ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஆனால் அந்த முப்பாட்டகம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட் நான் வந்து சிந்தனை துளிகள்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸ் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூரிய ஒளி சிதறல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த உங்களுக்கு தெரியுமா, இது ஃபுல்லாக படிச்சிங்க, இது உங்களுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. இந்த பேஜ் இந்த பாடம் தான் இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய பாடம், நூறு பக்கம் கிட்ட இருக்குது. ஸோ அதனால் இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது, பாருங்கள். இதுக்கு முன்னாடியுமே நம்ம ந மொதல் அஞ்சு யூனிட்கான இதுவுமே போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்குமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு எதனா சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றில் நீரின் மீது படர்ந்திருக்கும் எண்ணெய் படலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு. பக்கம் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு. ஓகே, அறுபத்தி நாலில் ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு. இதில் வந்து பி புள்ளியில் சிறுமை ஏற்படுவதற்கான நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, இதை படிச்சுக்கங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அதுக்குமே நமக்கு வந்து இங்கே மேலே வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, குறிப்பு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்பெல்லாம் படிச்சுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பிரேலன்ஸ் தொலைவு. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. Next important question page number எழுபத்தி ஒன்பதில் இருக்குது. எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதில் பூஸ்டர் விதி, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். பூஸ்டர் விதி very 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 important question. So அதை படிச்சுக்கங்க. பூஸ்டர் விதிக்கு ஒரு சம்முமே கொடுத்துருக்காங்க, அந்த சம்முமே பார்த்துக்குங்க. அந்த சம்முமே இது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின் வருது. இரட்டை ஒளி விலகல் மூலம் த இரட்டை ஒளி மூலம் தகவல் ஆய்வு. அதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒளியின் செயல்புரியும் படிவங்களின் வகைகள், இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேராவுமே ஃபுல்லாக படிச்சுங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிக்கோல் பட் பட்டகம், இதுவுமே very very important question. Nicol பட்டகம் என்பதும் ஒரு very very important question. So அதுவுமே படிச்சுங்க. நிக்கோல் பட்டகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தே இது வந்து இதில் தான் வரும், என்னென்னா தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ அது நிக்கோல் பட்டகத்தின் பயன்கள், இது வந்து important question. Two mark or three மார்க்ஸை தனியாக கேட்கலாம், இல்லை ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். நிக்கோல் பட்டகத்தின் குறைபாடுகளும் கேட்பாங்க, தனியாகவே கேட்பாங்க. ஸோ அதுவுமே படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா எளிய நுண்ணோக்கி. எளிய நுண்ணோக்கி பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டில் இருக்குது. எளிய நுண்ணோக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், அதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு மேலேயும் சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணிட்டோம். ஸோ அதனால் இந்த நுண்ணோக்கியின் எளிய அமைப்பு தான் லாஸ்ட்டு கொஷின். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுதோ எஃபெக்ட் போட்டு படிங்க. ஏன்னா நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு நிறையா படித்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், பாட சுருக்கம் வந்துடும் லாஸ்ட்டாக. பாட சுருக்கம் வந்துடுச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சு, பாடமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போகிறேன். வேறு என்ன சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு செவன்த்து பாடம் கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு. இதுக்கான இந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த டுவெல்த்து ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்கும் மொத்தமாக நம்ம கவர் பண்ணி போட்டோம், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்ஸ் உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனுமே ப்ளேலிஸ்ட் ஷோ ஆகும். ஸோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் நிறைய மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் லைஃப் ஜேர்னியில் நம்ம சேனல் ரொம்ப இம்பார்ட்டண்டான இதுவாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தனை நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, bye bye.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, டுவெல்த்து ஃபிசிக்ஸில் யூனிட் ஃபோரு அலகு நான்கு மின்காந்த தூண்டலும் மாறு திசை முன்னே மின்னேற்றமும் இதுதான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோதனை அறிவியலில் இயற்கை உணர்த்துவதை நாம் மனம் விரும்பு விரு விரும்பு வெறுப்பற்று விருப்பு வெறுப்பற்று ஏற்றுக்கொண்டால் இயற்கையே நமது அன்பு தோழியாகவும் சிறந்த விமர்சகராகவும் திகழ்கிறார். மைக்கேல் பரடோ அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது தெரிஞ்சுக்குங்க. டூ மார்க்கில் கேட்கலாம், ஒன் மார்க்கில் கேட்கலாம், சான்ஸ் இருக்குது. ஸோ கற்றலை நோக்கங்கள் மா இதை நம்ம படிக்கும் போது என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கியூஆர் கோடு யூஸ் பண்ணி இனிமேல் நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மின்காந்த தூண்டல், மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஓரளவு நமக்கு கொடுத்துருப்பாங்க.
ஸோ அதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த பாடம் ஃபுல்லாகவே நம்ம மின்காந்தங் மின்காந்தங்கள் தூண்டல் பற்றி தான், மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டம் பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ அதனால் மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்ற அறிமுகத்தை நல்லா படிச்சுக்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து காந்த பாயம். காந்த பாயம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கு இந்த இதை படிச்சுங்க, காந்த பாயம் படிச்சுங்க. ஒரு த்ரீ மார்க் கொஷின். அதுக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ அதுவுமே படிச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சோதனை, பரோடோவின் மின்காந்த தூண்டல் சோதனை, முதல் சோதனை. நெக்ஸ்ட்டு இரண்டாவது சோதனையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சிங்க, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அவர் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி நான்கு, சாரி எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி மூணு. இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், டூ மார்க்ஸ் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் வந்து நான்கு புள்ளி ஐந்து, எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி ஐந்து. ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்டான சம் கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது வந்து தியரி கொஸ்டின் தான் ரெண்டுமே. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக படித்து முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து லென்ஸ் விதி. லென்ஸ் விதினா என்ன அப்படின்றத படிச்சுங்க. வெறும் தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். லென்ஸ் விதி படிச்சுங்க. லம்மிங் வலக்கை விதி. நெக்ஸ்ட்டு லம்மிங் வல வலக்கை விதி இரநூத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ இதுவுமே படிச்சிங்க. எல்லாமே இதுவுமே தியரி தான். த்ரீ மார்க்ஸில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து லாரன்ஸ் விசையிலிருந்து இயக்கு மின் விசை, இயக்கு மின் விசைக்கு மின்னியக்கு விசை, இயக்கு மின்னியக்கு விசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின். இதுவுமே ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ அடிக்கடி கேட்டிருக்காங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து நான்கு புள்ளி எட்டு இந்த இது வந்து கொஸ்டின் வந்து இது கே கேட்பாங்க அந்த சம்மு. ஸோ அந்த சம்முமே போடுங்க. ரொம்ப சின்னதாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லைன் தான் அந்த சம்மு. ஸோ அதனால் சம்முமே பார்த்து போட்டுருங்க. ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸில் நம்ம கொஸ்டின் மட்டுமே படிச்சுட்டு போவோம். ஆனால் கீழே ஒரு சம்முமே கொடுத்து ஃபுல்லாக போட்டால் தான் ஃபுல் மார்க் கொடுக்குற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஃபுல்லாக போடாமல் ஃபுல் மார்க் எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் படிக்கிற பசங்க தான் எல்லாமே சொல்கிறேன். பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தன்மின் தூண்டல், தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்பாங்க. அதோட அறிமுகம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அறிமுகம் ஃபுல்லாக படிச்சிங்க. அது தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுங்க, டூ மார்க் படித்து வச்சுங்க. அடுத்து நீண்ட வரி சுருளின் தன்மின் தூண்டல் எண். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். நான் நிறையா இந்த கொஷின் பார்த்துருக்கேன் கொஷின் பேப்பர்ஸில் நான் படிக்கிற காலத்துலேயே. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், ரொம்ப கொஞ்சம் பெரிய கொஷினும் கூட. ஸோ நான் படிச்சுக்கோங்க. இதுக்குமே எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அந்த சம்முமே பார்த்துங்க. பரிமாற்ற தூண்டல், அடுத்து பரிமாற்ற தூண்டல், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின்.
Or five mark question. Three மார்க்லையும் கேட்கலாம், ஆர் ஃபைவ் மார்க்லையும் கேட்கலாம், ஏன்னா பெருசாகவே இருக்குது. அடுத்து இரு நீண்ட பொது அச்சு கொண்ட வரிசுழலுக்கிடையே பரிமாற்று மின் தூண்டல் எண் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான். அதுவுமே பார்த்துங்க. எல்லாமே ஃபைவ் மார்க் ஃபைவ் மார்க் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. நீங்கள் படிக்கிறது ஒன்றாவதோ ரெண்டாவதோ இல்லை டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மின் தூ மின் மின் மீன் தூண்டப்பட்ட மின் இயக்கு விசையை உருவாக்கும் முறை, இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றத அதை படித்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அறிமுகம் படிச்சுங்க. காந்தப்புலத்தை மாற்றுவதன் மூலம் மின் அந்த விசையை உருவாக்கலாமா? அடுத்து வந்து கம்பி சுழலின் பரப்பை மாற்றுவதன் மூலம் உருவாக்கலாமா? ஸோ இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிங்க. கம்பி சுழலின் விசையை மாற்றுவதன் மூலம், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான்கு புள்ளி நாலு காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி சுழலின் சார்பு திசை அமைப்பை மாற்றுவதன் மூலம் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கலாம். தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை, ஓகே, இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். நாலு புள்ளி நாலு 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 இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின், அடிக்கடி வரும். ஸோ இந்த ஸ்கேல் படம் வரையணும். நெக்ஸ்ட்டு இந்த படம் கண்டிப்பாக வரைஞ்சி காட்டியே ஆகணும். ஃபுல்லாக வரைஞ்சி இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். இந்த கிராஃபுமே போடணும், இதுவுமே இதுவுமே போடணும். இது ஒரு இம்பார்ட்டண்டான five mark question, very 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 important. பாருங்கள், இந்த என்னென்ன படம்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி சுழலின் சார்பு திசை வேகத்தை மாற்றுவதன் மூலம் தூண்டப்படும் இந்த விசை. ஸோ இந்த இந்த படம் கண்டிப்பாக நம்ம போடணும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். நெக்ஸ்ட்டு இந்த படம் ஃபுல்லாகவே நம்ம போடணும். இந்த ஃபுல்லாக போட்டு கீழே இருக்க இந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாக எழுதணும். கீழே இருக்க இந்த கிராஃப்மே போட்டு காட்டணும். காட்டிட்டு இந்த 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 இதெல்லாம் போட்டுட்டு இந்த இது போட்டு ஃபைனல் ஆன்சர் இது போட்டு முடிக்கணும். ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு. ஃபைவ் மார்க் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு படம் வரைய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் வரையாமல் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு மூணு மார்க் கொடுக்க சான்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு படம் வரைய தெரியும், ஆனால் எனக்கு சமுதாயம் ஓரளவுக்கு போட தெரியாது, அப்படி இப்படி தப்பாக கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன் அப்படின்னா அப்படி இப்படி ஒரு மூணு மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணிங்கன்னா நாலு மார்க்கு, நல்லா பண்ணிங்கன்னா அஞ்சு மார்க் ஃபுல்லாக கொடுப்பாங்க. ஸோ அதை நல்லா பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். மாறுதிசை மின்னோற்ற மின்னியற்றி இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கோங்க. இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இதெல்லாம் வந்து ஃபேன்ஸில் இருக்கும், சுழலி இதெல்லாம் இருக்கும், நம்ம அதிகமாக பார்த்த பொருளாக தான் இருக்கும் இது. அதுக்கான தத்துவம் கொடுத்துருக்காங்க, தத்துவத்தையுமே படிச்சுக்கோங்க. அடுத்து அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு வாங்க. இதுக்குமே ஒரு அதேமாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாருங்கள். இது என்ன கொஷனில் வரும் அப்படின்னா ஒரு கட்ட மாற்று திசை மின்னோற்றம் மின்னியற்றி இதில் வரும். ஸோ இதுவுமே பார்த்துங்க. இதுக்குமே அந்த படம் இதெல்லாம் வரைகிற மாதிரி தான் வரும். அடுத்து மூன்று கட்ட மாற்று திசை மின்னேற்றம் மின்னேற்றி, பல கட்ட மாற்று திசை மின்னேற்றம் மின்னேற்றி. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்னா ஓகே, இந்த ஏசி மின்னியற்றியின் அமைப்பு தேர்வுக்குரியது என்று. ஸோ இது உங்களுக்கு தெரியணும்னா வேணால் உங்களுக்கு புரியுது அப்படின்னா நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூன்று கட்ட மின்னியக்கியின் நன்மைகள். ஓகே, மூன்று கட்ட மின்னியக்கியின் நன்மைகள் படிச்சுங்க, த்ரீ மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து மின் மாற்றி, இது வந்து ரொம்ப ரொம்ப இது டிரான்ஸ்ஃபார்ம் பற்றி படிக்க போகிறோம். நம்ம நிறைய இடத்துல டிரான்ஸ்ஃபார்மே பார்த்துருப்போம், அதுக்கான இமேஜிங் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஓகேவா, இதுதான் அந்த டிரான்ஸ்ஃபார்ம். இந்த டிரான்ஸ்ஃபார்ம் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஸோ அதை பற்றி படிக்கிறது தான் இது. மின்மாற்றி என்பது ஒரு சுற்றிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயன்படும் கருவியாகும். மாற்ற அதிர்வெண், அதன் அதிர்வெண் மாற்றா மாறாமல் மாற்றுவதற்கு பயன்படும் கருவி. ஸோ அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுங்க. மின்மாற்றியின் அமைப்பு மற்றும் செயல்பாடு, அது எப்படி இருக்கும் அப்படின்ற தத்துவம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுறது. ஸோ இதை புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மின்மாற்றியில் ஏற்படும் ஆற்றல் இழப்பு. இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் தான், வெறியும் தேரி தான். ஓகேவா, வெறியும் தேரி தான். இதை வந்து படிச்சுக்கிங்க. ஒரு ஃபைவ் மார்க் கொஷின், த்ரீ மார்க்கில் கூட கேட்டிருக்காங்க சில டைம். நீண்ட தொலைவு மின்திறன் அனு அனுப்பியில் மாறுதிசை மின்னோட்டத்தின் நன்மைகள். இதுவுமே தியரி கொஸ்டின் தான், பட் லாஸ்ட்டாக கொஞ்சம் சம்ஸ் வருது. ஸோ அதை படிச்சுக்கோங்க. திறன் அமைப்பு ஒரு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு நான்கு புள்ளி பதினாறு, இது ஒரு இம்பார்ட்டண்டான சம். இந்த சம்மு பார்த்துங்க. நான்கு புள்ளி பதினேழுமே இம்பார்ட்டன்ட். ஸோ நான்கு புள்ளி பதினேழு இம்பார்ட்டன்ட் முடிஞ்சோடனே மாறுதிசை மின்னோட்டம். மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு என்பது சீரான இடைவெளியில் முனைத்தன்மை கொண்ட அதற்கேற்ப மாற்ற மாறுகின்றன. இது வரைக்கும் இருக்குது. இதோட இது அறிமுகம் படிச்சுக்கங்க. அதுக்கான படமும் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து சைன் வடிவ மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துங்க. மாறுதிசை மின்னோட்ட மின்னேற்றத்தின் சராசரி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம கொஞ்சம் சம் போடணும். நெக்ஸ்ட் பேஜில் இங்கே இருக்குது பாருங்கள், கொஞ்சம் சம் போடணும். இதெல்லாம் தியரிட்டிக்கலாக படிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்துங்க. அடுத்து மாறுதிசை மின்னோட்டத்தின் ஆர்எம்எஸ் மதிப்பு, ஆர்எம்எஸ் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இருமடியாக்கப்பட்ட அலையின் ஒரு சுற்றின் பரப்பு, ஒரு சுற்றின் அடிப்பக்க நீளம். நெக்ஸ்ட்டு இது பெரிய இதுவாக இருக்குது. பட் இருந்தாலுமே உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து போடுங்க. இது ஒரு important five mark question. Next பேஜில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது படித்து தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு சம் நான்கு புள்ளி பத்தொம்போது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ அதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மின்தடையாக்கி மிடை மின்தடையாக்கிகளில் மட்டும் உள்ள ஏசி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ச கணக்கு இருக்குது. த்ரீ மார்க் கொஷின், ஃபைவ் மார்க்லேயும் சில டைம் கேட்கலாம். ஏன்னா மின்தூண் இந்த இடத்துல வந்து மின் தூ தூண்டி மட்டும் உள்ள ஏசி சுற்று, இது ரெண்டையும் சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். தனித்தனியாக த்ரீ மார்க்கில் கூட கேட்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்தேக்கி மட்டும் உள்ள ஏசி சுற்று, இதுவுமே ஒரு த்ரீ மார்க் கொஷின் ஃபைவ் மார்க்கில் பார்க்கலாம், சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா படிச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நான்கு புள்ளி இருபது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இஎல் இஎல்ஐ என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி இருபது இம்பார்ட்டண்டான சம்மு. நெக்ஸ்ட்டு வந்து மின்தடையாக்கி, மின்தூண்டி மற்றும் மின்தேக்கி ஆகியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று கொண்ட ஆர்எல்சி சுற்று. Very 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 important question, R L C சுற்று. இதில் வந்து நீங்கள் இந்த படம் வரையணும், இந்த படம் வரைஞ்சி காட்டணும், இந்த இது போடணும், அவ்வளோதான். அதிகமாக தியரிகள்லாம் எழுதாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த பாக்ஸ் போட்டு இது ஃபைனல் ஆன்சர் போட்டிங்கன்னா ஓகே. அடுத்து இந்த ஃபார்முலாஸ்லாம் படிச்சுக்கோங்க. ஆனால் இந்த கொஷின் வந்து ஒரு very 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 important question. எதுனா மின்தேக்கி, மின்தூண்டி மற்றும் மின்தேக்கி ஆகியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று தொடர் ஆர்எல்சி சுற்று, அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். தொடர் ஆர்எல்சி சுற்றை ஒத்திசைவு ஒத்திசைவு ஆமாம், இதுவுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று அடிக்கடி வரும். ஸோ இது இதுவுமே இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதணும். இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதிட்டு நெக்ஸ்ட் பேஜில் இன்னும் கொஞ்சம் இருக்கும். அந்த ஆனால் இந்த படம் வரைஞ்சி காட்டணும். ஸோ அதெல்லாம் முக்கியம். வரைஞ்சி காட்டிட்டு தர தரக்காரணி ஓகே, அதெல்லாம் தேவையில்லை. நெக்ஸ்ட்டு என்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்கலாம். இந்த ரெண்டு கொஷின் படிச்சிருங்க, நிறையவே இம்பார்ட்டன்ட் தான் இந்த கொஷின்ஸு. ஸோ நீங்கள் படிச்சிருவீங்கன்ற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு படிங்க, படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான்கு புள்ளி இருபத்தி ரெண்டு எடுத்துக்காட்டு, இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு தான். நெக்ஸ்ட்டு பேஜில் மாறு திசை, ஓகே, மாறுதிசை மின்னோட்ட சுற்றுகளின் திறன், மாறுதிசை மின்னோட்ட அது வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க, அறிமுகப்படுத்திக்கங்க. அறிமுகப்படுத்திட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு சுயல் திறன் மின்னோட்டம், சுயல் திறன் மின்னோட்டம்னா என்னென்னு படிச்சுங்க, திறன் காரணினா என்னென்னு படிச்சுங்க. அடுத்து நேர்த்திசை மின்னோட்டத்தை விட மாறுதிசை மின்னோட்டம் நன்மை மற்றும் குறைபாடுகள். இதுவுமே ஃபைவ் மார்க் கொஷின். நன்மைகளும் தீமைகளும் படிச்சுக்கோங்க. இங்கே நன்மைகள் கொடுத்துருக்காங்க, குறைபாடுகள் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எல்சி சுற்றுகளின் அலைவு அலைவு இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் எதுவும் நம்ம தியரிட்டிக்கலாக படிக்கிற தியரிட்டிக்கலாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற கொஷின் படிங்க. இந்த எல்சிட்ரி அளவின் ஆற்றல் மாறா நிலை, இதுதான் வந்து ஃபைவ் மார்க் கொஷின். அதுக்கு முன்னாடி இருக்கிறது அறிமுகம் தான், அது படித்து தெரிஞ்சுக்குங்க. இது ஃபுல்லாக படிச்சுட்டு ஓகே, அவ்வளோதான், பாடம் முடிஞ்சிருச்சு. ஸோ லாஸ்ட்டு கொஷின் என்னென்னா எல்சி அளவின் ஆற்றல் மாறா நிலை, அதான் லாஸ்ட்டு கொஷின். ஸோ இதோட இந்த இடத்துல இந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்குங்க படிச்சுங்க. பாடம் சுருக்கம் அந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கருத்து வரைபடம், கருத்து வரைபடமே இது. அடுத்து இதில் இந்த கொஷினுக்குலாம் ஆன்சர் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த கொஷின்ஸ்க்குமே ஆன்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் கே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதுபோல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும், இதுபோல் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற நிறைய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் உங்களுக்கு வேறு எதனா சப்ஜெக்ட்ஸில் டவுட்ஸ் இருக்குது, வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன வீடியோஸ் சொன்னாலும் பண்ணதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த வீடியோ கொடுத்த உங்களுடைய விமர்சனம், அது வீடியோ நல்லதா நல்லா இருந்துச்சு அப்படின்னு பண்ணாலும் ஓகே, இல்லை இன்னும் இன்னும் இந்த இந்த குறைகள் இருக்குது இதெல்லாம் திருத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஓகே. உங்களுடைய விமர்சனத்தை கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறது போது அந்த விமர்சனத்துக்கு ஏற்ற அளவுக்கு அந்த கண்டென்ட்ஸை நம்ம ரெடி பண்ணி போடலாம், எந்த குறைகளும் வராத அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.